இட்லி தோசை மாவு பொங்காம இருக்க என்ன பண்ணணும்?
வாழை இலையின் நரம்பை கிள்ளி அரைத்து வைத்த மாவுடன் சேர்த்தால் இட்லி தோசை மாவு பொங்காமல் இருக்கும்.
பாவக்காய் கசக்காம இருக்க என்ன பண்ணணும்?
பாவக்காவை வட்டமாக நறுக்கி அதில் உப்பு தடவி 1 மணி நேரம் வெயிலில் வேக வைத்து எடுத்து சமைத்தால் பாவக்காய் கசக்காது.
கோசும் காலிஃப்ளவரும் சமைக்கும் பொழுது
ஒரு துண்டு இஞ்சி சேர்த்து கொண்டால் அதில் வரும் ஒரு விதமான வாசனை வராது.
கோசும் காலிஃப்ளவரும் சமைக்கும் பொழுது
ஒரு சிறிதளவு இஞ்சி அதுடன் சேர்த்து கொண்டால் அதில் வரும் ஒரு விதமான வாசனை வராது. காய்ந்து போன கருவேப்பிலை கொத்தமல்லி தழைகளை
இட்லி வேக வைக்கும் பாத்திரத்தில் தண்ணீரில் போட்டு இட்லி வேக வைத்தால் இட்லி மணமாக இருக்கும். சேமக்கிழங்கு கத்திரிக்காயை வதக்கும் போது
சிறிது கடலை மாவை சேர்த்து கொண்டால் மொறுமொறுன்னு கிடைக்கும். ப்ளஸ் எண்ணெயும் அதிக செலவாகாது. கோதுமை மாவுடன் இளநீர் வைத்து பிசைத்தால்
சப்பாத்தி ருசியாக இருக்கும். ரவா தோசை செய்யும் பொழுது
ரவாவை வறுத்து 30 நிமிடம் தண்ணீரில் ஊற வைத்து மற்ற பொருட்களை சேர்த்தால் ரவா தோசை மொறுமொறுப்பாக வரும்.
பகலபாத் செய்யும் பொழுது
1 கப் அரிசிக்கு 1 டேபிள் ஸ்பூன் ஜவ்வரிசி சேர்த்தால் பகலபாத்
குழையாமல் இருக்கும். காலையில் அரைத்த தேங்காய் சட்டினி மீந்துவிட்டால்
புளித்த தயிர் அல்லது மோர் மஞ்சளுடன் சேர்த்து கொதிக்க வைத்து தாளித்தால்
மதியத்திற்கு மோர் குழம்பு ரெடி.
வெண்டைக்காய் வதக்கும் பொழுது சிறிதளவு மோர் சேர்த்தால்
வெண்டைக்காய் கருகாமல் பச்சையாகவே இருக்கும். மிக்சியில் இட்லி தோசைக்கு உளுந்து அரைக்கும் பொழுது
ஃப்ரிட்ஜில் வைத்த தண்ணீரை சேர்த்து அரைத்தால் உளுந்து பொங்கி உபரியாய் வரும்.
குழம்பில் உப்பு அதிகமாகிவிட்டால்
சிறிது வெல்லம் மற்றும் உருளைக்கிழங்கை நறுக்கி சேர்த்து கொண்டால் உப்பு குறைந்து சுவையும் மாறாமல் இருக்கும்.
கோதுமை மாவை அரைக்கும் பொழுது 10 கிலோவிற்கு 1 கிலோ சோயாபீன்ஸை சேர்த்து அரைத்துவிட்டால்
சப்பாத்தி சாப்பிடும்போது வேகமாக ஜீரணமாகும்.
குலோப் ஜாமுன் பாகு மீந்துவிட்டால்
நெய் தடவிய பிரெட்டில் குலோப்ஜாமின் பாவை ஊற்றி சாப்பிட்டால் மிக சுவையாக இருக்கும்.
பாலில் உரை ஊற்றும் பொழுது
அரிசி கஞ்சியை சேர்த்தால் தயிர் கெட்டியாக கிடைக்கும். பாயாசம் செய்யும் பொழுது பால் திரிந்துவிட்டால்
2 சிட்டிகை சமையல் சோடா சேர்த்துவிட்டால்
திரிந்த பால் சரியாகிவிடும். கருவேப்பிலை துவையலுக்கு உளுந்த பருப்புக்கு பதில்
நிலக்கடலையை வறுத்து போட்டால் சுவையாக இருக்கும்.